عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: العين حق، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த உலகத்தில் நடக்கிற நன்மைகளாகட்டும் தீமைகளாகட்டும், ஒரு தனி மனிதருக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் மற்றும் தீமைகள், ஒரு சமூகத்திற்கு ஏற்படுகின்ற நல்ல விஷயங்கள் மற்றும் தீய விஷயங்கள், ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அல்லது சுமூகமான சூழல்கள், இவை யாவும் அல்லாஹுவினுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடக்கிறது. அல்லாஹு நாடாமல், அல்லாஹு மனது வைக்காமல் உலகத்தில் எதுவும் வெளியாகுவதில்லை. இன்ன ரப்பக ஃபஆலுல் லிமா யுரீத். நிச்சயமாக உம்முடைய ரப் தான் விரும்பியதை செய்யக்கூடியவன். உலகத்தில் அல்லாஹு தஆலா தான் நாடியதை செய்து கொண்டிருக்கிறான். அப்போ உலகத்தில் நம்மிலிருந்து வெளியாகக்கூடிய, நம்மை சுற்றி ஏற்படக்கூடிய அனைத்தும் அல்லாஹுவால் ஏற்படக்கூடியது. அதுதான் நம்முடைய ஈமானுடைய அந்த அம்சங்களில் ஒன்று. ஈமானை முஃபஸ்ஸல் என்று நாம் சொல்வோமே, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி, அதிலே வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நம் மீது விதிக்கப்பட்ட கலா கத்ர் விதி, அது நல்ல விதியாகட்டும் தீய விதியாகட்டும், இரண்டும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து வருவதாகத்தான் நாம் எல்லோரும் அசைக்க முடியாமல் உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆனாலும் சில சமயங்களில் சில காரியங்கள் அதுவும் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டே ஒரு தனிப்பெரும் தாக்கத்தை உண்டாக்குகிறது, ஒரு தனிப்பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதில் ஒன்று, நம் மீது ஒருவர் பொறாமை கொண்டு அவர் கண் திருஷ்டி வைத்தாள், நல்லா இருக்கிறாரே, நல்ல சூழலில் இருக்கிறாரே, உடல் ரீதியாக நல்ல அழகாக இருக்கிறாரே, இப்படி ஏதேனும் ஒன்றை சொல்லிவிட்டால் அது பாதிப்பை உண்டாக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் பல ஹதீஸ் கிதாபுகள்ல வருது. அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மை. அது பலிக்கக்கூடியது, அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. நபி அவங்க இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, கலா கதிரை மிஞ்சக்கூடிய ஒன்று துனியாவில் இல்லை. அல்லாஹ்வுடைய கலா கதிரை, அல்லாஹ் நமக்கு விதித்ததை மிஞ்சக்கூடிய ஒன்று துனியாவில் இல்லை. அப்படி ஒரு வேளை லவ் சாபக ஷைஉன், ஏதேனும் ஒரு வஸ்து கலா கதிரையே மிகைக்குமையானால் அது கண் திருஷ்டியாக இருக்கும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் மேலான பெரியோர்களே, இந்த கண் திருஷ்டி என்பதிலிருந்து நாம் நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். பிறர் மீது நாம் பொறாமைப்படுவதோ அல்லது பிறர் நம்மை பார்த்து கண் திருஷ்டி வைப்பது போல் நம்மை வெளிப்படுத்துவதோ தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறுமியை கடந்து போறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் அந்த சிறுமி இருக்கிறாங்க. ஒரு அழகான தோற்றம் கொண்ட சிறுமி. நபி கடந்து போகும்போது அந்த சிறுமியினுடைய முகத்திலே ஒரு அடையாளம் ஒன்று இருந்தது. ஒரு மஞ்சளும் கருப்புமாக கலந்த ஒரு அடையாளம். நபி அவங்க சொன்னாங்க, இந்த குழந்தையின் மீது கண் திருஷ்டி பட்டுள்ளது, எனவே ஓதி பாருங்கள் என்று சொன்னாங்க. இன்னலஹா நலரத்தன் ஃபஸ்தர்கோ அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பெண்ணுக்கு, இந்த சிறுமிக்கு கண் திருஷ்டி பட்டுள்ளது, ஆகவே ஓதி பாருங்கள். அப்படின்னா என்ன புரியுது? ஒரு மனிதருடைய பொறாமையின் வெளிப்பாடு தான் இது போல இன்று ஓதப்பட்ட வசனங்கள். சுபஹ் தொழுகையில சூரா யூசுஃபை ஓதப்பட்டது. அதுல முற்காலத்தில் சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்டு கிணற்றிலே போடப்பட்ட யூசுப் நபி பிற்காலத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் அவர்கள் மாறிப்போய் மிஸ்ருடைய ஈஜிப்டினுடைய உணவுத்துறை உணவு மந்திரியாக, உணவினுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார்கள். அப்பொழுது நாடெங்கிலும் பஞ்சம். அந்த பஞ்சத்தை தீர்ப்பதற்கு பலரும் இந்த ஈஜிப்டை நோக்கி உணவு தேடி தானியங்களை வாங்க வருகிறார்கள். அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மற்ற பிள்ளைகளும் வருவார்கள். அந்த சம்பவத்தை குறிப்பிடுகிற போது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்களாம், நீங்க ஒரு 9-10 பேர் இருக்கீங்க, எல்லாரும் என்ன செய்யாதீங்க, ஒரே கதவின் வழியாக அப்படி கும்பலா உள்ள போகாதீங்க. ஏன்னா எல்லோருமே அண்ணன் தம்பிகள் அப்படின்னு சொல்லும்போது சாயல்கள் இருக்கும், முகச்சாயல்கள். எல்லோரும் ஒரே கதவின் வழியாக உள்ளே நுழைகிற போது பார்ப்பவர்களுக்கு கண் படும், பரவாயில்லையே இவ்வளோ பேர் அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையா இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான கண் படும். ஆகவே நீங்கள் பிரிந்து பிரிந்து உள்ளே நுழையுங்கள். வதுகுலூ மின் அபுவாபின் முத்தஃபர்ரிகா.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்பிய வார்த்தை, நீங்கள் அந்த ஈஜிப்டில யூசுப் நபி, அப்பொழுது யூசுப் நபி என்று தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி இடத்தில் நீங்கள் நுழைகிற போது எல்லோரும் கும்பலாக ஒரே கதவின் வழியாக நுழையாதீர்கள், மாறாக வேறு வேறு வாசல் வழியாக கொஞ்சம் டைம் எடுத்து ஒருவர் பின் ஒருவராக நுழையுங்கள் என்று அல்லாஹுடைய நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே ஐடியா கொடுக்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு சொல்லுவான், அவர் என்ன நினைத்தாரோ அது கிடைத்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலா பக்கமும் பிரிஞ்சு போனா தனித்தனியாக வந்து அந்த பாத்திரத்திலே தானியங்கள் கிடைக்கும். அப்ப தானியங்கள் நிறைய கிடைக்கும் என்பது மட்டும் அவர்களுக்கு கிடைத்ததாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படியானால் மேலான பெரியவர்களே, ஒரு இடத்திலே நம்முடைய செயல்பாடுகளோ நம்முடைய தோற்ற அமைப்புகளோ பிறரின் கண் படுவது போல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து காபிர்கள் எப்படி நபியை உத்து பார்த்தார்கள், நபியின் மீது கண்ணு போல அவர்கள் முன் வந்தார்கள் என்பதை குர்ஆன் சொல்லும் போது, وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ, நாயகமே அந்த காபிர்கள் தங்களுடைய பார்வைகளாலே உங்களை குத்தி கிழிக்க நெருங்கி விடுகிறார்கள். நபியே, அந்த காபிர்கள் தங்களுடைய பார்வைகளை கொண்டே உங்களை அவர்கள் அப்படியே குத்தி கிழிக்க உங்களின் மீது கண் பட அவர்கள் நெருங்கி விட்டார்கள். எதை பார்த்து? லம்மா சமிஉ திக்ர், நீங்கள் சொல்லுகிற, நீங்கள் ஓதுகிற அந்த குர்ஆனை கேட்டது. அப்போ அழகிய குரல் வளமோ, அழகிய முகமோ, அழகிய செயல்பாடுகளோ இதுவெல்லாம் பிறரை நம் மீது பொறாமைப்பட வைக்கும். இப்ப நம்ம என்ன செய்யலாம்? அதுபோல நேரங்களில் ஒருவேளை நம்மிடத்தில் ஒருவர் வந்து பரவாயில்லைங்க நீங்க எப்போ அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா நாம் உடனே பாரக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லிடணும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான், பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான்னு சொல்லிட்டா அவருடைய பாதிப்பு நமக்கு ஏற்படாது. நாம் அதை உள் வாங்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு கொண்டுகிட்டு போனோம்னு சொன்னா அதுவே கண் திருஷ்டியாக மாறி நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை, மறுபடியும் சொல்றேன், அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு அது உண்டாக்கும். தனிப்பட்ட முறையில துன்யாவுல எந்த வஸ்துவும் நம்மை பாதிக்க வைக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கே அவசியம். பட் இருந்தாலும் இங்கே நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, பிறர் நம்மை பார்த்து பொறாமைப்படும்படியாகவோ அல்லது நாம் பிறரின் மீது பொறாமைப்பட்டு ஏதேனும் கண் திருஷ்டி படும்படியாகவோ நம்மை வெளிப்படுத்தக்கூடாது. குர்ஆன் ஷரீஃபில சூரத்து நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கிற சூரா, இதுபோல தீமைகள் வரும்போது நாம் ஓதி நம் மீது ஊதிக்கொள்ளக்கூடிய அல்லது பிறருக்கு ஊதிக்கொள்ளக்கூடிய ஒரு நோக்கத்தில் இறக்கப்பட்டதுதான்.
மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைப்படக்கூடியவர் எப்பொழுது பொறாமைப்படுவாரோ அதனுடைய தீங்கிலிருந்து அப்படிங்கிற அந்த பொருள் அங்கே வருவதை பார்த்தால் இதுவெல்லாம் கண் திருஷ்டியை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் என்று ஓதிக்கொண்டால் போதும். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். ஒருவருக்கு நாம் கண் திருஷ்டிக்காக வேண்டி ஓதி ஊதுவதாக இருந்தால் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மின் ஐனின் லாம்மத்தின் என்கிற அந்த துவாக்களை ஓதி நாம் ஓத வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா கண் திருஷ்டிகளை விட்டும் அதனுடைய பொறாமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.